கார்த்தி ரேவதி சீரியலில் நாளைக்கு ஒரு அட்டகாசமான எபிசோடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வியூஸ் சரியாக போல ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்து ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். காளியம்மாளுக்கு ஃபோன் பண்ணி சின்னத்தையை வச்சு கேட்க வச்சிடுறாங்க. அவங்க கரெக்டாக, மருமகளே தயவு செஞ்சு இந்த விஷயத்தை என்கிட்ட கேட்காத, நான் யார் கேட்டாலும் சொல்ல மாட்டேன், அவங்க பத்திரமான இடத்துல இருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே ஃபோனை வச்சதுக்கப்புறமா இப்போயாவது நம்புறியா அப்படின்னு சொல்லி ராஜா கிட்ட வந்து சந்திரகலா வந்து சொல்கிறாங்க. இந்த ஒரு விஷயம் மட்டும் உண்மையாக சொல்லிட்டீங்க, சரி மற்றது எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பேசாமல் போங்க அப்படின்னு சொன்னோன்னே, இவனுக்கு எப்படி வந்து நம்ம புருஷன் கூட வந்து பேசின வீடியோவை எப்போ எடுத்தான் ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இவன்கிட்ட கொஞ்சம் உஷாராக தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இந்த பக்கம் போயிடுறாங்க. எப்பா இப்போ எங்கே தேடிப்பா அந்த ரெண்டு பேரை வந்து கண்டுபிடிக்க போகிறோம், அவங்க ரெண்டு பேரும் செம தில்லாலங்கடியாக இருக்கானே அப்படின்னு சொல்கிறப்ப, நிச்சயமாக அந்த காளியம்மா சொன்னதை வச்சு என்னால் எங்கே இருப்பான்னு யூகிக்க முடியுது அப்படின்னு சொன்னோன்னே, எங்கே அப்படின்னு, வேறு எங்கேயும் கிடையாது, காளியம்மா வீட்டுக்குள்ளே தான் இருப்பாள். எப்பா நம்மளால் எப்படிப்பா வந்து அவள் வீட்டுக்குள்ளே வந்து போக முடியும், அப்படி போய் நம்ம போய் பேசுனா நிச்சயமாக வந்து அவள் வந்து ஊரில் உள்ள எல்லாரையும் அழைச்சிட்டு வந்துட்டு கலாட்டா பண்ணிடுவா அப்படின்னு சொல்கிறப்ப, அதுக்கு ஒரு வழி இருக்குது நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் முதல்ல வந்து ரோஹிணி ரேவதியை வச்சு சுவாதி 3 பேரை வச்சு தான் நம்ம திட்டம் போடணும் அப்படின்னு சொல்கிறப்ப, எப்பா என்னப்பா சொல்கிற, அவங்க 3 பேரையும் வந்து அவங்க வீட்டுக்கு தனியாக அனுப்பி விட்டால் சரியாக வராது, கவலைப்படாதீங்க, அதான் நீங்களும் தானே கூட போக போகிறீங்க அப்படின்னு சொல்கிறப்ப, என்ன சொல்கிறீங்க அப்படிங்கிறப்ப, நீங்கள் சாமியார் வேஷத்தில் முத வேலையாக போங்க, அப்படி போனீங்கன்னா அப்போ அந்த சமயத்தில் நான் அதுக்கு அடுத்து என்னங்கிறத சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மாசாக வந்து கார்த்தி வந்து அட்டகாசமாக திட்டம் போட்டு கொடுத்துட்றாங்க. அதுக்கு அடுத்த நாள் வந்து கரெக்டாக வந்து காளியம்மா எந்த கோவிலுக்கு போவாங்களோ அந்த கோவிலில் கரெக்டாக போய் சாமியார் மாறு வேஷத்தில் தாடியோடு வந்து இங்கே கரெக்டாக வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். மயில் வாகனம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ரேவதி, ரோகிணி, சுவாதி 3 பேரும் வந்து சிஷ்யர்களாக வந்து நிற்கிறாங்க. அந்த சமயம் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு காளியம்மா வந்து கேட்குறாங்க, அங்கே இவ்வளோ கூட்டமாக இருக்குது அப்படின்னோடனே, அது ஒன்றும் இல்லை, ரொம்ப சக்தி வாய்ந்த சாமியார் வந்திருக்காரு நம்ம ஊருக்கு, அதான் போய் பார்க்குறதுக்காக வந்து அவங்க கேட்குறது எல்லாமே செஞ்சு கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னோன்னா, அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக வந்து காளியம்மா போகிற சமயத்தில் இங்கே முன்னாடி வந்து என்ன உன் பேர் என்னன்னு சொல்லிவிட்டு இந்த பக்கம் ஏற்கனவே மயில் வாகனம் வந்து தனக்கு தெரிஞ்ச எல்லா ஃப்ரெண்ட்ஸையும் வர வச்சு இந்த பக்கம் அவங்க வேணுங்கிறது எல்லாத்தையும் வந்து நிறைவேற்றி கொடுக்குற மாதிரியே இங்கே வந்து நாடகத்தை ஆரம்பிச்சிட்றாங்கன்னே சொல்லிடலாம். அதையும் நம்பி கரெக்டாக காளியம்மா அப்போ தான் வராங்க. கரெக்டாக வந்து ரோகிணிக்கிட்டேயும் ரேவதிக்கிட்டேயும் சொல்கிறான், இவ தான் எல்லாத்துக்கும் காரணம், இவ வீட்டுக்கு எப்படியாவது நம்ம போய் ஆகணும், அதுக்கு தகுந்தாப்புல வந்து கொஞ்சம் ஏதாவது நான் விட்டேன்னா நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் அப்படின்னு. சரி சரி நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க மாமா, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. கரெக்டாக மயில் முன்னாடி வந்து நிற்கிறாங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் மாறு வேஷத்தில் இருக்கிறப்ப கரெக்டாக வா காளியம்மா, என்னை தேடி நீ வருவேன்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொன்னோன்னே, சாமிக்கு எப்படி என் பேர் தெரியுது அப்படிங்கிறப்ப, உன்னை பற்றின விஷயங்கள் எனக்கு அனைத்தும் தெரியும், இப்போ என்ன நான் உன் வீட்டுக்கு வரணும் அதானே அப்படின்னு சொல்கிறப்ப, சாமி எப்படி சாமி நான் மனசில் நினைக்கிறது எல்லாமே நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னோடனே, விடு, உனக்காக வந்து இன்றைக்கி நான் காலையிலேருந்து காத்திருந்ததே உனக்காக மட்டும்தான், எப்படி சாமி இப்படிலாம் சொல்கிறீங்க அப்படிங்கிறப்ப, காரணம் காரியம் இல்லாமல் எந்த ஒரு விஷயமும் என்னை தேடி யாரும் வர முடியாது அப்படின்னு வந்து சொன்னோன்னே, இவ்வளோ தத்துவமாக பேசுகிறீங்க, என் வீட்டுக்கு தயவு செஞ்சு எனக்காக வாங்க அப்படின்னு சொன்னோன்னே, சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு காளியம்மாவை வந்து இந்த பக்கம் ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு என்ன கிளம்பி போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி ரோகிணியை பார்த்து சொன்னோன்னே, சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மொத்த பேரையும் இந்த பக்கம் வந்து அழைச்சிட்டு போகிறாங்க. அழைச்சிட்டு வந்து போகிறப்ப வந்து அவங்க கார்லேயே வந்து காளியம்மா வந்து ஏற்றிட்டு எல்லாரையும் கிளம்பி போகிறாங்க. ஃபோனில் காதில் வந்து ஃபோனில் வந்து கார்த்திகிட்ட வந்து சொல்கிறாங்க, எப்பா நீ சொன்னபடியே வந்து நான் எல்லாரையும் அழைச்சிட்டு போயிட்டுருக்கேன் உன் வீட்டுக்கு அப்படின்னு சொல்கிறப்ப, நீங்கள் போங்க, நான் உங்கள் காரு பின்னாடி தான் வந்து ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டுருக்கேன், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தால் கூட நம்ம கரெக்டாக வந்து நான் பார்த்துக்கிறேன் மீதியை அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ராஜா வந்து புத்திசாலித்தனமாக சொல்கிறாங்க. அதோட வந்து சூப்பராக முடிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம்.